சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு இத்தனை லட்சம் கோடி கொடுத்திருக்கிறார்களா? வெளியான முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் உள்ள 9.8 கோடி விவசாயிகளுக்கு 19வது தவணையை நேற்று விடுவித்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதன் பின் கடந்த 6 ஆண்டுகளில் இதுவரை எவ்வளவு தொகை வழங்கப்பட்டுள்ளது என்பது குறித்து பெருமிதம் தெரிவித்துள்ளார். பிரதமரின் கிசான் திட்டம் என்பது என்ன? இந்திய விவசாயிகளுக்கு ஆதரவளித்த அவர்களை உயர்த்தும் நோக்கில் கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம்தான் பிரதமர் கிசான் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் நிலம் வைத்து விவசாயம் செய்யும் ஒரு விவசாயிக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் 3 தவணைகளில் வழங்கப்படும். இந்த பணம் மத்திய அரசின் மூலம் இடைத்தரகர்கள் இல்லாமல் விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு நேரடியாக வரவு வைக்கப்படும். 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் முதல் தவணையை வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. மேலும் 19வது தவணையாக ரூபாய் 22,000 கோடியை விடுவித்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நிலையில் இந்த மாதம் கிசான் திட்டத்தின் 19வது தவணையை நேற்று விடுவித்தார் பிரதமர் மோடி. அதன்படி 2,41,00,000 பெண் விவசாயிகள் உட்பட மொத்தம் 9,80,00,000 விவசாயிகளுக்கு ரூபாய் 22,000 கோடியை விடுவித்தார் பிரதமர் மோடி அவர்கள். இதில் ரூபாய் 3.5 லட்சம் கோடி வரவு பெருமிதம் தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி. இந்நிலையில் 19வது தவணையை விடுவித்த பின் தனது எக்ஸ் பக்கத்தில் இத்திட்டம் குறித்து பெருமிதம் தெரிவித்து பிரதமர் மோடி அவர்கள் பதிவிட்டார். அதில் விவசாய சகோதர சகோதரிகளுக்கு கிசான் திட்டத்தின் 19வது தவணையை வாங்கும் பாக்கியம் கிடைத்ததாக கூறியுள்ளார். நாடு முழுவதும் சிறு விவசாயிகளுக்கு இத்திட்டம் பயனளிப்பது தனக்கு மிகவும் திருப்தி அளிப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இதுவரை விவசாயிகளின் கணக்குகளில் மொத்தம் ரூபாய் 3.5 லட்சம் கோடி வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அது குறித்து தாம் பெருமை அடைவதாகவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.